Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மார்னிங் ட்ரிங்க்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். அதை தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு நெல்லிக்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். இந்த நெல்லிக்காயிலையும் கருவேப்பிலையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா நம்மளோட கண் பார்வையை வந்து சரி செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்மளோட தலைமுடி பிரச்சனைகள் இருந்தால் ஏதாவது அதை சரி செய்ய யூஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட காலையில் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்மளோட சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து நல்லாவே பூஸ்ட் ஆகும். அது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் ஒரு அஞ்சு கருவேப்பிலையை வந்து சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களோட சுகர் லெவல் வந்து குறைஞ்சிட்டே வரும். இதை நீங்கள் வந்து நேரடியாகவே பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜூஸ் குடிக்கிறதால எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
லைக் பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye bye.